நிற்க வச்சாங்க. தின்னு பார்த்தா தலைவர் பக்கத்தில் நிற்கிறார். திரும்ப எனக்கு ஒரு அது பயப்படாதீங்க திரும்ப சொல்கிறாரு. அப்படி ஒரு சந்தோஷம்னா சந்தோஷம், மிகப்பெரிய சந்தோஷம் தான் என்றும் சூப்பர் ஸ்டாருங்க.
ஜெயிலர் சீனு இவருடைய பேர். ஜெயிலர் திரைப்படத்தில் நடித்ததுனால ஜெயிலர் சீனு அப்படின்னே ஒரு பேர் வந்து இவருக்கு வந்திருக்கு. இவர் வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. இப்போ இதில் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது அதோட ரொம்ப ஹைலைட்டு. அதாவது ஒரு மனிதனுக்கு, ஒரு கலைஞனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறதே மிகப்பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்வதுங்கிறது அதை விட ரொம்ப கஷ்டம். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதில் உள்ளே போய் அதை வந்து தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது. அந்த வகையில் ஜெயிலர் சீனு அவர்களுக்கு ஜெயிலர் படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைக்குது. அதில் வந்து ஒரு கைதியாக நடிக்கிறாரு ஜெயிலர் திரைப்படத்தில். அப்போது ஒரு காட்சியில் இவர் திரும்ப திரும்ப ரீடேக் வாங்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு டேக்காக கரெக்டாக ஒரு டேக்கில் அதை வந்து முடிக்கல. ஒரு மூணு நாலு டேக்னா கூட பரவாயில்ல, ஆனால் நிறைய டேக் வந்து வாங்கிட்டே இருக்கார். அது ஒரு பதற்றமாக கூட இருந்திருக்கலாம் அந்த நேரத்தில். உடனே ஒன்று ரெண்டு பேர் என்ன சொல்லிடுறாங்க செட்டில் இருக்கிறவங்க அப்படின்னா, இவருக்கு பதிலாக வேறு யாரையாவது கூட நம்ம நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேறு யாரையாவது நடிக்க வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் அவர்கள் அதை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து வந்துட்டார் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி, இப்போ வந்துட்டு என் கூட வந்து ஒரு சீன் கூட அவர் நடிக்காமல், அதுவும் ரஜினி படத்தில் நடிக்க போகிறேங்கிறதெல்லாம் கூட சொல்லியிருப்பார் வெளியில் சந்தோஷத்தோட. ஆனால் இப்போ வந்து இவரை திரும்பி நம்ம அமைச்சா இது வந்து இவருடைய எதிர்காலத்தை வந்து பாதிக்கலாம், அதனால் இவரோட தோளில் நான் கை போட்டுக்கிறேன், கை போட்டு இந்த காட்சியை வந்து எடுக்கலாம், வேறு யாரையும் மாற்றாதீங்க, இவரையே நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டாரே இவரோட தோள் மேலே கையை போட்டு பயப்படாதீங்க பயப்படாதீங்க தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவருக்கு வந்து ஒன்றுமே பேசவே வரல அவருக்கு அப்படியே. அதுக்கப்புறம் அந்த சீனை வந்து ஷூட் பண்ணி முடிச்சிடுறாங்க. முடிக்க விட்டு இவர் தனியாக போய் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட இவர் வந்து இருந்திருக்காரு. எல்லாட்டையுமே சொல்லியிருக்காரு அந்த ஒரு விஷயத்த. அதுக்கு முன்னாடி நான் வந்து அவ்வளவு கண்ணீர் விட்டு அழுதேன், நம்ம வந்து அவ்வளோதான், அதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்கவே முடியாதுன்னு சொல்லி அவ்வளோ அழுதேன். ஆனால் என்னுடைய அழுகையை பூரா அப்படியே ஒரே நாளில் ரஜினி சார் வந்து என்னை அப்படியே ஹாப்பி ஆக்கிட்டார். இப்போ நான் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல இன்டர்வியூ கொடுக்குறேன் அப்படின்னா அது அதுக்கு முழு காரணம் ரஜினி சார் தான் அப்படின்னு ஜெயிலர் சீனு அவர்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் படம் வெளிவரத்துக்கு முன்னாடி ஆடியோ லான்ச் நடக்குது. அந்த ஆடியோ லான்ச்சில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அதில் பணிபுரியக்கூடிய கேமராமேன் இவங்கெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. இந்த ஆடியோ லான்ச் ஸ்டேஜில் நம்ம பார்த்துருப்போம். அப்போ ஆடியோ லான்ச் முடிய விட்டு நிறையா பேர் இவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, அதாவது ஜெயிலர் சீனு அவர்கள்ட்ட உன்னை பற்றி ஆடியோ லான்ச்சில் பேசியிருக்காங்க அப்படின்னு. இவருக்கு யோசிச்சுட்டே இருக்காரு, நம்மளை பற்றி எதுக்கு ஆடியோ லான்ச்சில் பேசுகிறாங்க ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி இவர் யோசிக்கிறாரு. எதுக்கு யோசிக்கிற, ஞாயிற்றுக்கிழமை டிவியில் வருது, சன் டிவியில் ஜெயிலர் ஆடியோ லான்ச், அதை பார்த்து தெரிஞ்சுக்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் டிவியில் பார்க்குறாரு, இவங்களை பற்றி அவங்க பேசியிருக்கிறத இவரால் வந்து பார்க்க முடியுது. இவருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. உண்மையாகவே சூப்பர் ஸ்டாருக்கும் நெல்சன் சாருக்கும் நான் எவ்வளோ வேணாலும் நன்றி செலுத்துவேன் அந்த நேரத்தில். என்னால் வந்து அவங்கள வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது அப்படின்னு மகிழ்ச்சியோட இந்த ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு ஜெயிலர் சீனு அவர்கள் இந்த பேட்டியில். நான் உண்மையாகவே சூப்பர் ஸ்டார் அந்த ஒரு அடிமட்டத்திலேருந்து வந்து ஒவ்வொரு வாய்ப்புக்காக கஷ்டப்பட்டு அலைந்து இந்த இடத்துல இருக்கார், இவ்வளோ பெரிய உயரத்தில் இன்னைக்கு. அதனால் ஒரு வாய்ப்பை ஒரு மனிதனுக்கு வந்து கொடுக்கும்போது அது வந்து அவனை விட்டு போகும்போது அது எவ்வளோ வேதனையாக இருக்குங்கிறத முழுமையாக உணர்ந்த ஒருத்தர். ஏன்னா அந்த இடத்துலேருந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்திருக்காரு அப்படிங்கிறதுனால அது அவருக்கு நல்லா தெரியும். அதனால தான் நடிகர் சீனு அவர்களுடைய அந்த வலியை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அவரோட தோள் மேலே கை போட்டு அவரை ஆஸ்வாசப்படுத்தி அந்த காட்சியில் அவரை நடிக்க வச்சு வெறும் சீனுவாக இருந்தவரை இப்போ ஜெயிலர் சீனுவாக மாற்றிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். நிச்சயமாக இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், சூப்பர் ஸ்டார்ட்டேருந்து கற்றுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு குவாலிட்டி இதெல்லாம். நீங்கள் ஜெயிலர் சீனு அவர்களுடைய இந்த இன்டர்வியூவில் அவர் பேசியிருக்கிற அந்த விஷயம் குறித்தும் சூப்பர் ஸ்டார் இவருக்கு செஞ்சிருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.